வணக்கம். Thaiveedu, நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கறுப்பும் வெள்ளையும் சாம்பல் நிறமும். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. உலகம் வண்ணங்களால் நிறைந்தது. ஒவ்வொரு வண்ணமும் ஒரு உணர்வை நமக்கு தரும் அல்லது தொட்டுச் செல்லும். விளக்கங்களுக்கு உட்படாத உணர்ச்சிகளை பல சமயங்களில் வண்ணங்கள் மூலம் பெறுகிறோம். ஒவ்வொரு வண்ணமும் இன்னொன்றுடன் இணையும் போது புதிய வண்ண கலவை பிறக்கிறது. விசேடமான ஒரு வண்ணம் கூட அந்த கலவையிலிருந்து பிறக்கக்கூடும். இன்று நாம் காணும் புகைப்படங்களிலிருந்து திரைப்படங்கள் வரை வண்ணங்களால் தோய்ந்து கிடக்கின்றன. பல திரைப்படங்களை வண்ணங்களை தவிர்த்து கற்பனை செய்யக்கூட முடியாது. ஆனால் இந்த புகைப்பட கலையும் பின்னர் சலனப்பட கலையும் பிறந்து வளர்ந்து நடைபயிலும் போது வண்ணங்களின்றி கருப்பு வெள்ளையில் உலா வந்தன என்பதை இன்று நினைக்கும் போதும் வியப்பாக இருக்கிறது. கருப்பு வெள்ளை மற்றும் இரண்டும் கலந்த சாம்பல் நிறத்தின் பல்வேறு கலவைகளை மட்டுமே நாம் சுவைத்து மகிழ்ந்து வந்திருக்கிறோம். கருப்பு கருப்பு என்பது அறியாமை, இருள், மறைவு, துக்கம், அமங்கலம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. அது மனதின் ஆழத்தில் இருக்கும் பயம், துயரம், அவமானம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். ஆனால் அதே சமயம் எங்கோ படித்தது போல கருப்பு எதையோ தொடங்குவதற்கான ஆரம்பமும் ஆகிறது. வெள்ளை நிறம் எதிர்மறையின் எதிர்மறை. அது பரிசுத்தம், நம்பிக்கை, வெளிச்சம் என்றே கூறப்படும். வெள்ளை வெளிச்சம் எல்லா வண்ணங்களையும் உள்ளடக்கியது போல அது மனிதனின் பூரணத்தை கூட குறிக்கலாம். வெள்ளை என்பதே நேர்மறை. இரு விளிம்புகளுக்கும் நடுவே நிற்கும் சாம்பல் நிறம்தான் உண்மையான வாழ்க்கையின் முகம். இது நல்லதும் கெட்டதும் ஒன்றிணைந்த ஒரு நிலை. சாம்பல் என்பது சமநிலையின் அடையாளம். தத்துவ விசாரங்களை விட்டுவிட்டு கலையுலகிற்கு வருவோம். புகைப்பட கலை உருவான போது நெகட்டிவ்களும் பதிவுகளும் கருப்பு வெள்ளையிலேயே அமைந்திருக்கின்றன. அதற்கு முக்கியமான காரணம் தொழில்நுட்ப வரம்புகள் இருந்ததுதான். ஆரம்பகால புகைப்படங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்கள் மற்றும் பதிப்பு முறைகள் நிறங்களை பதிவு செய்யும் திறன் இல்லாதவை. அதனால் பிம்பங்கள் ஒளியின் அளவு மற்றும் தீவிரத்தை கொண்டு மட்டுமே உருவானது. வண்ண விவரங்கள் பதிவு செய்ய முடியவில்லை. பயன்படுத்தப்பட்ட ரசாயன பொருட்கள் ஒளியின் வண்ண வெவ்வேறு கிரேடுகளுக்கு உணர்திறன் இல்லாததால் வண்ணம் வெளிப்படவில்லை. வண்ணங்களை விட ஒளியே அப்போது முக்கியமான ஆற்றலாக வெளிப்பட்டது. ஆகவே புகைப்படக்காரர்களுக்கு ஒளியினால் ஏற்படக்கூடிய கருப்பு, வெள்ளை, சாம்பல் நிறங்களின் அடர்த்தியின் அளவினால் புகைப்படங்களை பதிவு செய்யக்கூடிய ஆற்றலும் கலைத்தன்மையும் கூடியது.
அகன்ற இயற்கை காட்சியும் சரி, அருகாமையில் கிளிக் செய்யப்பட்ட மனித முகமும் சரி, சாம்பல் நிறத்தின் வெவ்வேறு அடர்த்திகளினால் வண்ணங்கள் இன்றியே உயிர்ப்புடன் வெளிவந்தன. கருப்பு வெள்ளையில் காவியங்களை படைத்த புகைப்பட கலைஞர்களை அதன் ரசிகர்களான நாம் கண்டிப்பாக அறிவோம். அன்செல் ஆடம்ஸ் இயற்கை காட்சிகளை கருப்பு வெள்ளையில் அற்புதமாக எடுத்த புகழ்பெற்ற புகைப்படக்காரர். ஹென்றி கார்டியர் பிரசான் மனிதர்கள் மற்றும் நகர வாழ்க்கையை கருப்பு வெள்ளை பதிவுகளாக்கிய மேதை. ராபர்ட் கெபாஃபோர் புகைப்பட பத்திரிகையாளர். போரின் அவலங்களையும் கொடூரங்களையும் கலை அழகுடன் பதிவு செய்த முக்கியமான ஆவணகர்த்தா. அவரது புகைப்பட சட்டகங்கள் மிக பிரபலமானவை. டயான் ஆர்பஸ் சமூகம் மற்றும் மனிதத்தன்மையை தனித்துவமாக எடுத்த புகைப்படக்காரர். இந்தியாவில் எனது இளமை காலத்தில் நான் ரசித்த புகைப்படக்காரர் ரகுராய். சாதாரண மனிதர்கள் முதல் அரசியல் முக்கியஸ்தவர்கள் வரை வண்ண காலத்திலேயே கருப்பு வெள்ளையில் பதிவு செய்தவர் இவர். இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகளில் இவரது புகைப்பட கட்டுரைகளுக்காகவே ஏராளமான ரசிகர்கள் இருந்தனர். மனிதர்களோடு நிற்காமல் தாஜ்மஹால், வாரணாசி போன்ற இடங்களையும் மனிதர்களோடு கலந்து கருப்பு வெள்ளை காவியங்களை படைத்தவர் இவர். திரைப்படங்கள் உருவான போது ஆரம்பகால சோதனைகளை கடந்து பிரதிகள் கருப்பு வெள்ளையில் அசையும் படங்களாக திரையில் தோன்றியதும் மக்கள் மிரண்டு போனார்கள். குதிரைகள் ஓடுவதும் ரயில் வண்டி ஓடுவதும் வண்ண உலகை வெறும் கண்களால் பார்த்தவர்களுக்கு ஒரு கருப்பு வெள்ளை அதிர்ச்சி. பிறகு மெல்ல மெல்ல பழகி போனார்கள். புகைப்படங்களைப் போலவே சலனப்படங்களும் கருப்பு வெள்ளை உலகத்தை பார்வையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தின. அப்போது திரைப்படங்கள் ஒலி இல்லாமல் மௌனப்படங்களாக இருந்ததால் பார்வையாளர் கவனம் முழுவதும் படக்காட்சியிலேயே இருந்தன. அப்போது பெருகி வந்த முயற்சிகளில் ஒலி அமைப்பு மீது கொண்ட கவனங்கள் திரைப்பட பிரதிகளை மெருகேற்றின. கலை அம்சத்துடன் ஒலி அமைப்புகள் உருவாக்கப்பட்டு ஒரு ஓவியத்தின் முப்பரிமாண தன்மையை திரைப்படங்களுக்கு தந்தன. எனது குழந்தை பருவத்தில் திரைப்படங்கள் பெரும்பாலும் கருப்பு வெள்ளையில் தான் திரையிடப்பட்டன. அபூர்வமாக சில வண்ணப்படங்கள் வந்திருந்தாலும் அது கருப்பு வெள்ளை யுகம். புகைப்படங்களை வண்ணத்தில் காணும் முயற்சிகளில் ஒன்று செஃபியா வண்ண பிரதிகள் எடுப்பது. சில ரசாயன கலவைகள் மூலம் பழுப்பு நிறத்தில் புகைப்பட பதிவுகள் வெளியாயின. இவற்றின் மீது ஒளி புகும் தன்மையை டிரான்ஸ்பரண்ட் நீர் வண்ணம் கொண்டு வண்ணம் தீட்டி ஒரு வண்ணப்பட எஃபெக்ட் கொடுத்தனர். இதே பாணியை திரைப்படங்களுக்கும் பயன்படுத்தி ஒவ்வொரு சட்டகத்துக்கும் வண்ணம் தீட்டினர். இது கால விரயமும் பண விரயமும் ஏற்படுத்தியது. அதனால் இதனை கைவிட்டனர். கருப்பு வெள்ளை பிரதிகளின் தாக்கம் என் தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு அதிகம். பெரும்பாலும் திரைக்கு வெகு அருகில் இருக்கும் தரை டிக்கெட்டில் தான் படங்கள் பார்ப்பதுண்டு.
தரை என்று பெயர் இருந்தாலும் நகரங்களில் பெஞ்ச் போட்டிருப்பார்கள். சாய முடியாது. கழுத்து நிமிர்த்தி பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் திரை பூதாகாரமாக தெரியும். இப்படி பார்த்த திரைப்படங்கள் அதே கோணங்களில் நினைவுகளில் தங்கிவிட்டன. மாலை நேரங்களில் தியேட்டர் கதவுகளை திறந்து விட்டு விடுவார்கள். அரங்கினுள் தென்றல் வீசும். இந்த சூழலில் பார்த்த படங்களும் அவற்றின் பாடல்களும் மறக்க முடியாதவை. படித்தால் மட்டும் போதுமா படத்தில் தன்னிலவு தேனிரைக்க, தாயை காத்த தனையன் படத்தில் கட்டி தங்கம் வெட்டி எடுத்து, அதே போல பாசமலர் படத்தில் மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் போன்ற பாடல் காட்சிகளும் இன்னும் மனதுக்குள் கருப்பு வெள்ளையில் தென்றல் வீசும் சூழலில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அப்போதைய ஒளிப்பதிவாளர்கள் ஒளியின் சரியான பயன்பாட்டில் கருப்பு வெள்ளையில் பல சாகசங்கள் புரிந்தனர். நான் ரசித்த சிலரை சொல்கிறேன். சத்யஜித் ராயின் முதல் திரைப்படம் பதேர் பாஞ்சாலி. பெரும்பாலும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருமே புதியவர்கள். அதுவரை ஸ்டில் புகைப்படக்காரராக இருந்த சுப்ரதா மித்ரா முதல் முறையாக திரைப்பட ஒளிப்பதிவாளராக அறிமுகமானார். திரைப்படமே ஒரு கருப்பு வெள்ளை காவியமாக திகழ்ந்தது. முக்கிய கதாபாத்திரங்களின் அண்மை காட்சிகள், புகை கக்கிக் கொண்டு தூரத்தே செல்லும் ரயில் வண்டி, குளத்தில் பூச்சிகளின் நடனம், மிட்டாய் வியாபாரியின் நடை, வழுக்கை தலையில் விழும் முதல் மழை சொட்டு என்று கலை நயம் மிளிர்ந்த காட்சிகளால் சிறப்பு பெற்றது இந்த படம். இவர் நீண்ட நாட்களுக்கு சத்யஜித் ராயின் ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்தார். மிருணாள் சென்னின் சில கருப்பு வெள்ளை படங்களுக்கு கே கே மகாஜன் பணிபுரிந்திருக்கிறார். யதார்த்தமான வெளிப்புற காட்சிகள், இயற்கையான ஒளியமைப்பு என்று யதார்த்த பாணியில் Bhuvan Shome, Interview, Padatik, Calcutta seventy one, Chorus போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தார். ராஜ்கபூர் திரைப்படங்களில் நகரத்து ஏழ்மை, சாதாரண மனிதர்கள், இரவு அல்லது அந்தி நேரங்கள், குழு நடங்கள் என்று நிரம்பியே வழியும். அவருடைய ஆரம்பகால திரைப்படங்கள் கருப்பு வெள்ளையில் தான் வந்தன. ஆவாரா, ஸ்ரீ ஃபோர் டுவெண்ட்டி போன்ற திரைப்படங்களின் ஒளிப்பதிவு மறக்க முடியாதது. ராது கர்மகர் பிரமாதப்படுத்தியிருப்பார். குருதத் திரைப்படங்கள் ஆழ்ந்த சோகத்தையும் சிதைந்த கனவுகளையும் தனிமையையும் காதல் தோல்விகளையும் தனக்குள் புதைத்து கொண்டவை. குருதத்தின் ஒளிப்பதிவாளர் வி கே மூர்த்தியும் இசையமைப்பாளர் எஸ் டி பர்மனும் இயக்குனருக்கு ஈடாக இந்த திரைப்படங்களில் பணியாற்றியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். மூர்த்தியின் பேக்லைட் உத்திகளை ஸ்ரீராம் போன்ற ஒளிப்பதிவாளர்கள் கற்றுத் தேர்ந்து தங்கள் படங்களில் பின்னர் பயன்படுத்தினர். பியாசா மற்றும் காகஸ் கே பூல் இரண்டு படங்களின் அனைத்து பிரேம்களும் கருப்பு வெள்ளை காவியங்கள் என்றுதான் அழைக்கப்பட வேண்டும். பியாசா படத்தில் இறுதி காட்சியில் நாயகன் ஒரு விழா அரங்கின் கதவுகளை திறந்து கொண்டு வரும்போது பீரிட்டு பின்னால் வரும் ஒளிக்கற்றைகள் அவர் முதுகை தடவி அரங்கில் அமர்ந்துள்ளோர் உச்சந்தலைகளில் பரவி நிற்கும் போது ஏற்படும் பரவசம் மறக்க இயலாதது. சோக முகங்களுக்கு ஒளிவட்டம் தந்தன மூர்த்தியின் பிரேம்கள். மார்கஸ் பார்க்லே விஜயா வாகினி திரைப்படங்களுக்கு அற்புதமான கருப்பு வெள்ளை ஒளிப்பதிவில் நிறைய படங்களை செய்திருக்கிறார். பாதாள பைரவி, மிஸ்ஸியம்மா, மாயா பஜார் போன்ற திரைப்படங்களை இப்போதும் கூட அதே தரத்தில் காணலாம். தென்னாட்டில் ஏ வின்சென்ட், இவர் கருப்பு வெள்ளை காலத்திலும் வண்ண காலத்திலும் கொடிகட்டி பறந்தவர். புதுமைக்கு பெயர் போன வின்சென்ட் பின்னர் இயக்கத்திலும் ஈடுபட்டவர். ராமு காரியத் வி பாஸ்கரன் இயக்கிய நீலக்குயில் மூலம் அறிமுகமானவர் வின்சென்ட். டி பிரகாஷ் ராவ் இயக்கிய அமரதீபம், உத்தமபுத்திரன் போன்ற திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர். அவற்றில் பணிபுரிந்த ஸ்ரீதருடன் இணைந்து கல்யாண பரிசு தொடங்கி நிறைய திரைப்படங்களில் பணிபுரிந்தார். கருப்பு வெள்ளையின் வித்தகரான வின்சென்ட் புதிய கோணங்களில் படம் பிடிப்பதில் நிபுணர். நெஞ்சில் ஒரு ஆலயம் படப்பாடல்களில் அவர் கையாண்ட ஒளி அமைப்புகளும் கேமரா கோணங்களும் மிகவும் பேசப்பட்டவை. அடூர் கோபாலகிருஷ்ணன் திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்தவர் மாங்கட ரவிவர்மா. அடூரின் ஆரம்பகால கருப்பு வெள்ளை திரைப்படங்களான சுயம்வரம், கொடியேற்றம், பி என் மேனன் இயக்கிய ஒளவும் தீரவும், அரவிந்தன் இயக்கிய உத்தராயணம், சிங்கிதம் சீனிவாசராவ் இயக்கிய திக்கற்ற பார்வதி போன்ற திரைப்படங்களுக்கு இயற்கை ஒளியில் கவித்துவமான ஒளிப்பதிவை செய்தவர் ரவிவர்மா. தமிழில் வண்ண ஒளிப்பதிவில் புகழ்பெற்ற அசோக்குமார் ஆரம்பத்தில் சில மலையாள திரைப்படங்களையும் கருப்பு வெள்ளையில் படமாக்கியிருக்கிறார். பி என் மேனன் இயக்கிய குட்டியேடத்தி, செம்பருத்தி, கே விஸ்வநாத் இயக்கிய தெலுங்கு படமான காலம் மாறிந்தி போன்ற திரைப்படங்களுக்கு பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். Balu Mahendra, P N Menon, A P Raj, Ramu Kariat, Sethu Madhavan போன்றவர்களின் கருப்பு வெள்ளை திரைப்படங்களை ஆரம்பத்தில் படமாக்கியிருக்கிறார். இயக்குனர் பரதனின் முதல் திரைப்படமான பிரயாணம் படத்திற்கும் இவரே ஒளிப்பதிவு. பிரமாதமாக இருக்கும். பாலு மகேந்திரா தான் இயக்கிய முதல் படமான கோகிலாவை கருப்பு வெள்ளையில் தான் இயக்கினார். நினைவோடையில் விரிந்து கிடக்கும் கருப்பு வெள்ளை நினைவுகள் என்றும் மறக்க முடியாதவை. நன்றி, வணக்கம்.